ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்மளோட முகலாய பேரரசர் ராஜா அக்பரும் பீர்பாலும் ஒரு நாள் நகர் வலம் வர்றாங்க. நகர் வலம் என்னென்னா, முந்தி காலத்தில் ராஜா காலத்தில் ராஜா காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ராஜாலாம் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு, ராஜானா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அதனால் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நைட் ஆனால் அந்த ஊரை சுற்றி அந்த நாட்டை சுற்றி வருவாங்க. மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, நாட்டில் திருடர்கள் பிரச்சனையெல்லாம் இருக்கா, ஹாப்பியாக இருக்காங்களா, மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்களான்னு பார்க்குறதுக்காக நகர்வலம் வருவாங்க முந்தி காலத்து ராஜாலாம். ஏன்னா அவங்கள நம்பி தானே இருக்காங்க மக்கள், அவங்க ஹாப்பியாக இருக்கணும்ல, அதுக்காக வேண்டி அதை செக் பண்ண வருவாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம ராஜா என்ன பண்ணுறாரு, அக்பர் பீர்பாலையும் கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போனால் அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா பயங்கர ஹாப்பியாக கைத்தட்டி மக்கள் ஆரவாரம் பண்ணிக்கிட்டு கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் மெதுவாக அந்த கூட்டத்துக்குள்ளே போகிறாங்க. யார்? அக்பரும் பீர்பாலும். உள்ளே போனால் உள்ளே சேவல் சண்டை நடந்துகிட்ருக்கு. சேவல் சண்டை, நீங்கள் ஆட்டு கெடா வச்சு சண்டை போடுவாங்க, சேவல் சண்டை போடுவாங்க. இப்பயுமே அதெல்லாம் இருக்குது. இப்பயுமே ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அனிமலை வச்சு பண்ணுறாங்க. இப்பயுமே நம்ம ஊர்லேயுமே இருக்குது இந்த சேவல் சண்டை எல்லாமே இருக்குது. அப்போ வந்து பார்க்குறாரு, பார்த்தா மக்கள்லாம் அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்போது அக்பர் கேட்குறாரு, என்ன பீர்பால் இது என்ன விளையாட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அண்ணா, இது ஒரு விளையாட்டு, அதாவது சேவல் சண்டைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு சேவலை மோத விட்டு அது எந்த சேவல் வின் பண்ணுதோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விளையாட்டு இது வேர்ல்டு ஃபுல்லாகவே இருக்குது, உலகம் ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். மக்களுக்கு ஒரு கொஞ்ச நேரம் சந்தோஷம், ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஹாப்பினஸ், அதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு மெதுவாக கூட்டத்துலேருந்து வெளியே வராங்க. மறுபடியும் மெதுவாக போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தன் தள்ளாடி தள்ளாடி வர்றான். யார் தள்ளாடுவா? நல்லா ட்ரிங்க் பண்ணுறாங்க பாருங்க, குடிகாரங்க தான் தள்ளாடுவாங்க. அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி நடப்பாங்க, பார்த்துருப்பீங்க ரோட்டில், ஸ்ட்ரைட்டாகவே நடக்க மாட்டாங்க. உள்ளே ட்ரிங்க் போச்சுன்னா நட ஸ்ட்ரைட்டாகவே வராது, ஏட்டிக்கு முட்டே தான் வரும். தள்ளாடி தள்ளாடி ஒருத்தன் வர்றான். வரும்போது ராஜா கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் இப்படி நடந்து வர்றான் அப்படின்னு. பீர்பால் சொல்கிறாரு, இல்லை மன்னா, இவன் வந்து குடிச்சிருக்கான் அப்படின்னு. என்னது, ஏன் நாட்டில் குடியாரனா, ஏன் நாட்டில் அது போதை பழக்கம் குடியெல்லாம் இருக்கா அப்படின்னு அவருக்கு ரொம்ப கோவம் வருது ராஜா அக்பருக்கு. ஆமாம் அண்ணா, நம்ம யாரும் போய் பார்க்கணும், அது யார் விற்கிறா, யார் அந்த போதையை விற்கிறா, குடியை யார் விற்கிறான்னு அவனை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு.
கண்டிப்பாக மன்னா செய்யலான்னா ஒரு ஆனால் ராஜாக்கு ரொம்ப கோவம். நம்ம நாட்டில் இப்படி குடி குடிக்க அடிமையானா என்ன ஆகும்? அந்த நாடே சீரழிஞ்சு போயிடும். ஒன்று குடிகாரர் வீட்டில் குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடு குடும்பம் அழிஞ்சு போயிடும். ரெண்டாவது நாடும் அழிஞ்சு போயிடும். குடி அவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஒரு போதை, ஒரு வஸ்து. அது வந்து மனுஷனையும் கொல்லும், ஆளை கொல்லும், நாட்டை கொல்லும், குடும்பத்தை கொல்லும். ராஜாக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பீர்பால் சொல்கிறாரு, அவன் யாரு நான் கண்டுபிடிச்சி நாளைக்கு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்டுறேன் அப்படின்னு பீர்பால் சொல்கிறார். சரின்னு இன்னும் கொஞ்சம் தூரத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு இளைஞன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு போர்வையை போத்திட்டு வரான். பட்டு போர்வை ஷைனிங்காக இருக்கும்ல, பட்டு போர்வையை போத்திட்டு நடந்து வந்துட்டுருக்கான். நடந்து வந்துட்டுருக்கவன் திடீர்னு கீழே குனிஞ்சி அவன் செருப்பு எடுத்து அவன் பொத்திருந்தான்ல பட்டு போர்வை, அதை வந்து துடைக்கிறான் செருப்பை. ராஜாக்கு ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. என்ன பீர்பால் இவன் மேலே போட்டிருக்கிறது காஸ்ட்லியான பட்டு போர்வை, அதையே வந்து எடுத்து செருப்பை தொடச்சிக்கிட்டு இருக்கானே, ஒரு அழுக்கான செருப்பை துடைக்கிறானே, இவன் என்ன லூஸா பைத்தியமா அப்படின்னு கேட்குறாரு ராஜா. பீர்பால் சொல்கிறாரு, மன்னா அவன் ஒன்றும் பைத்தியம்லாம் கிடையாது, அவன் பைத்தியம் கிடையாது. அவனுக்கு அந்த பட்டு போர்வை யாராவது இலவசமாக கொடுத்துருப்பாங்க, ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. அதனால் அதோட அருமை, அதோட முக்கியத்துவம் அவனுக்கு தெரியலை. ஆனால் அவன் காலில் போட்டிருக்க செருப்பு இருக்குது பாருங்க, அது அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின செருப்பு, அதனால் அதோட அருமை அவனுக்கு தெரியுது. மேலே போட்டிருக்க பட்டு போர்வை யாராவது ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க, கிஃப்டாக கொடுத்துருப்பாங்க, அசால்ட்டாக துடைக்கிறான், உழைச்சி வாங்கினவனுக்கு தானே அந்த அருமை தெரியும் அப்படின்னு பீர்பால் சொல்கிறார். என்ன நீ சொல்கிறது உண்மையான? ஆமாம், நீங்கள் வேணால் அவனை கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன், அவன் போட்டிருக்க போர்வை யார் கொடுத்தான்னு கேட்டு பாருங்களேன். இல்லை நீ சொன்னதாக கரெக்டாக தான் இருக்கும்னாரு. இல்லை நீங்கள் ஏதுக்கும் கேளுங்க அப்படின்றாரு பீர்பால். அதே மாதிரி அக்பர் அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த பட்டு போர்வை உனக்கு யாருப்பா கொடுத்தா, உன்னோட தான் கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு ஓசியில் கிடச்சிச்சு, எனக்கு ஃப்ரீயாக கிடச்ச பட்டு போர்வை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டை சொல்லிட்டு போகிறான். உடனே அக்பர் பீர்பாலை பார்த்து, ஆமாம் பீர்பால் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், எப்பவுமே இலவசத்துக்கு மதிப்பு இருக்காது. இங்கே என்ன தான் இலவசமாக ஃப்ரீயாக கொடுத்தாலும் அதுக்கு எந்த மதிப்புமே இருக்காது. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பொருளை வாங்கினா தான் அதுக்கு எப்பயுமே மதிப்பு மதிப்பு மரியாதை. அதெல்லாம் ஃப்ரீயாக கிடச்சா யார் ஃப்ரீயாக கொடுத்தாலும் வாங்காதீங்க, சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.